வணக்கம். செல்வகுமாரின் அத்தியாயம் 11, வானிலை மாற்றம் அறிவோம், விழிப்போம், காப்போம், வாழ்வோம் என்ற தலைப்பில் இன்றைக்கு கடல் ஓதம், அதாவது ஹை டைட் லோ டைட், கடல் அலை ஏற்ற இறக்கம், கடல் நீர் ஏற்ற இறக்கம், கடல் உள்வாங்குதல் மேலெழுதல் போன்ற வினாக்களுக்கு சிலரிடமிருந்து வந்த வினாக்களுக்கு விடையளிக்கும் விதமாக இந்த பதிவு. 2025 ஜனவரி 4 சனிக்கிழமை அதிகாலை பதிவு. அதாவது கடல் எப்படி உள்வாங்குகிறது, ஏன் உள்வாங்குகிறது? சில நேரங்களிலே கடல் புயல் காலத்தில் கூட கடல் உள்வாங்குகிறது, சில நேரங்களிலே புயல் காலத்தில் கடல் கடுமையாக மேலெடுகிறது. இதற்கு காரணம் என்ன என்பதை விளக்கும் விதமாக, இதற்கும் வானிலை மாற்றத்திற்கும் ஏதேனும் தொடர்பு உள்ளதா, அதாவது இதற்கும் பூகம்பத்திற்கும் நிலநடுக்கத்திற்கும் ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்கின்ற வினாக்களுக்கான விடை இது. இது நீண்ட காலமாகவே வந்திருக்கக்கூடிய பிரச்சனை. புரிதல் இன்மை காரணமாக ஊடகங்கள் கூட பெரிதாக ஒரு செய்தியாக வெளியிடப்படுகிற காரணத்தினாலே விளக்கும் விதமாக இந்த அறிக்கை. அதாவது கடல் அலை ஏற்ற இறக்கம் எல்லாமே நிலவோட ஈர்ப்பு விசை காரணமாகத்தான் நடைபெறுகிறது. சில நேரங்களிலே புயல்கள் இருந்தால் கடல் சீற்றம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், அவ்வளவுதான். சில நேரங்களிலே காற்றை பொறுத்து காற்று கடலுக்குள் இறங்குகிறதா அல்லது கடலில் இருந்து மேலெழுகிறதா, அதை வைத்தும் கடல் ஏற்ற இறக்கமெல்லாம் மாறுபடும். ஆனால் நிலையான ஒரு ஏற்ற இறக்கம் என்பது எழுதி வைக்கப்பட்ட ஒரு கணிப்பில் துல்லியமாக கணிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்னும் ஒரு 1000 வருஷத்துக்கு வேணாலும் கடலோட ஏற்ற இறக்கத்தை பட்டியல் சாற்ற வெளியிடலாம். நாளைக்கு எப்போ கடல் உள்வாங்கும், கடல் எப்போ மேலிடும், இதையும் கூட நாம சார்ட்டில் சொல்லலாம். நான் 1995, 94 வருடங்கள் எல்லாம் இதை முழுமையாக அமெரிக்காவினுடைய உதவியுடன், காக்கிநாடா துறைமுகத்தின் உதவியுடன் இந்த அட்டவணையை பெற்று கடலிலே ஆழ்துளை கிணறுகளை அமைத்தோம். கடலிலே ஆழ்துளை கிணறுகள் அமைக்கும் பொழுது இந்த அட்டவணை, கடல் ஏற்ற இறக்க அட்டவணை பயன்பட்டது. அதாவது கடல் நீர் தேவைப்படும் பொழுது கடல் நீரை நாம் பல்வேறு கடல்வாழ் உயிரினங்கள் வளர்ப்பிற்கு கடல் நீர் தேவைப்படும் பொழுது நன்னீர் கிடைப்பதற்காக கடலில் இருந்து ஒரு துளையிட்டு ஒரு சுத்தமான கடல் நீரை நாம் எடுத்துக்கொள்வதற்காக எப்பொழுது கடல் நீர் உள்வாங்கி இருக்கிறதோ அந்த நேரத்தில் கடலிலே துளையிட்டு அங்கே, அதாவது போர் போட்டு ஆழ்துளை கிணறு அமைத்து அதிலிருந்து தண்ணீரை எடுத்தால் எப்பொழுதும் அந்த அந்த ஆழ்துளை கிணறில் தண்ணீர் கிடைக்கும். ஆனால் கடல் நீர் வெளிவாங்கி இருக்கும், அதாவது உள்வாங்கி இருக்கும் பொழுது போட்டால் சரியாக இருக்கும். ஆனால் ஏறி இருக்கும் பொழுது போட்டால் கடல் நீர் அப்பொழுது உள்வாங்கி போய்விடும். ஆகவே இதை ஒரு ஆண்டிலே எந்த நாளிலே பெரும்பாலான, அதாவது அதிகபட்சமாக எந்த அளவிற்கு கடல் நீர் உள்வாங்கி இருக்கிறது என்ற தேதியை கணக்கிட்டு அந்த நாளிலே கடலில் நாம் ஆழ்துளை கிணறுகள் அமைப்போம். இது பட்டியலாகவே ஆண்டுக்கு ஒரு ஆண்டிற்கும் ஒரு 10 ஆண்டுகளுக்கும் கூட ஒரு சார்ட்டாகவே வெளியிடுகிறார்கள். அது உலக வானிலையாளர்கள் நம்பள முடியாது. அதற்கான கருவிகள்லாம் வேணும். அது கணிக்கப்பட்டு அது அட்டவணையாக வெளியிடப்படுகிறது. அந்த அட்டவணைப்படி இன்றைக்கு எப்படி கடல் எங்கே உள்வாங்கும் அப்படின்னு உங்களுக்கு புரிதலுக்காக ஒரு சொல்றேன் பாருங்க. உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டோட வடகோடியையும் தென்கோடியையும் எடுத்துக்கொள்வோம். வடகோடியில் இருக்கக்கூடிய பழவேற்காடு, அதற்கு அருகில் இருக்கக்கூடிய சென்னை எடுத்துக்கொள்வோம். இன்றைக்கு காலை 5:30 அலை குறைந்திருக்கும், கடல் அலை உள்வாங்கி இருக்கும். நீங்க குளிக்கணும்னு போனீங்கன்னா ரொம்ப தூரம் இறங்கி போய் தான் குளிக்கணும். அப்படியே படுத்து குளிச்சாலும் தலையில தண்ணி படாது. ரொம்ப கஷ்டப்பட்டு குளிக்கணும். அலை குறைவாக இருக்கும். அதிகபட்சமாக அலை குறைந்திருக்கக்கூடிய நேரம் இன்றைக்கு காலை 5:30 மணி, சனிக்கிழமை. சரி, எவ்வளவு உயரத்துக்கு அலை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 0.27 மீட்டர் தான் இருக்கும். அதாவது 1 மீட்டர் கூட உயரம் இருக்காது, 1/4 மீட்டர் தான் அலையோட உயரம், 1/4 மீட்டர். அடியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா 0.88 ஃபீட், 0.88 அடி, ஒரு அடி தான் உயரம். ஒரு அடி உயரத்தில் தான் அலை உங்களுக்கு அடிக்கும். அதில் குளிக்கவே முடியாது, படுத்துட்டு தான் குளிக்கணும் இன்றைக்கு சென்னையில். புரியுதுங்களா? சரி, மீண்டும் எப்பப்பா கடல் மேலே எழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு காலை 11:24 கடல் அலை மீண்டும் மேலெழும். காலை 5:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா கடல் உள் போய் கிடக்கும், உள்ளே இறங்கி கிடக்கும், சேறு சகதியெல்லாம் தெரியும். அதே நேரத்தில் இன்றைக்கு காலை 11:24 போய் மெரினா கடற்கரைக்கு பார்த்தீங்கன்னா கடல் 1 மீட்டர் உயரத்தில் கடல் சீற்றத்துடன் இருக்கும். 3.75 அடி உயரத்தில் கடல் அலை எழும். எப்போ? இன்றைக்கு காலை 11:24 கடல் அலை 3.25 அடி உயரத்துக்கு எழும். ஆனால் இன்றைக்கு காலை 5 மணிக்கு 5:30 மணிக்கு சும்மா 3/4 அடி 1 அடி உயரத்தில் தான் கடல் அலை இருக்கும். அதுவும் உள்வாங்கி கிடக்கும். புரியுதுங்களா? சரி, 11:24 மேலே எழுது, மறுபடியும் எப்போ உள்ள போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மாலை 5:16 ரொம்ப தூரம் உள்ள போயிடும்.
ரொம்ப தூரம் உள்ள போயிடும். அப்போ குறைந்த அலை லோ டைம் பேரு. இன்றைக்கு மாலை 5:16க்கு மீண்டும் உள்ளே போயிடும். இன்றைக்கு சாயந்தரம் யாராவது மெரினா கடற்கரைக்கு நீங்கள் காற்று வாங்க போனீங்கன்னா 5:15 மணிக்கு பார்த்தீங்கன்னா கடல் உள்வாங்கி கிடக்கும். அலை எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 0.3 மீட்டர் தான். அதாவது ஒரு அடி தான். ஒரு அடி உயரம் தான் மாலை இருக்கும். காலையும் ஒரு அடி தான், மாலையும் ஒரு அடி தான். ஆனால் மதியம் 1 மீட்ரு, 3.25 அடி. ஓகேயா? சரி, ஓகே. அடுத்தது மீண்டும் நள்ளிரவு எப்போ மேலிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11:41. இன்றைக்கு நள்ளிரவுல மேலிடும், மதியம் மேலிடும். இன்றைக்கு மதியத்துக்கும் இன்றைக்கு நள்ளிரவுக்கும் மேலெழுந்திருக்கும். இன்றைக்கு அதிகாலையிலையும் இன்றைக்கு மாலையும் உள்ளிறங்கியிருக்கும். சரி, நள்ளிரவுல எவ்வளோ மேலிடும்? 1.21 மீட்டரு. மதியம் இறங்க ஏழக்கூடிய அலையை விட, கடல் சீற்றத்தை விட இன்றைக்கு இரவு கடல் சீற்றம் கூடுதலாக இருக்கும். ஏன் அப்போ மட்டும் கூடுதலாக இருக்கு? நிலவு இன்றைக்கு இப்போ அதிகாலை நேரத்தில் நிலவானது மறைந்திருக்கும். அப்பொழுது அந்த ஈர்ப்பு விசை சென்னை உள்ளிட்ட பகுதிகளுக்கு படாது. புரியுதுங்களா? அப்போ நம்ம மாலை நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து இரவிலே நிலவானது இன்றைக்கு ஒரு 5வது நாள் 6வது நாள் நிலவுக்கு அருகே ஒரு வெள்ளியும் காணப்படும். வெள்ளி கிரகமும் நிலவுக்கு அருகே இன்றைக்கு இரவு பார்த்தீங்கன்னா காணப்படும். வெள்ளிக்கு அருகே, நிலவுக்கு அருகே வெள்ளி இருக்கும். இப்போ இந்த நிலவுக்கு அருகே வெள்ளியோட இன்றைய அந்த முன்னிரவு நேரம் வரும் என்பதனால மதியத்தில் கடல் இருக்கக்கூடிய கடல் சீற்றத்தை விட இரவு 1.1 மீட்டர், 1.25 மீட்டர் உயரத்தில் கடல் சீற்றம் இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. இன்றைக்கு அதிகாலை ஒரு அடி தான் உயரம் அலை இருக்கும். மதியம் 3.25 அடி உயரம் இருக்கும். 3.25 அடி உயரம் இருக்கும் அலை. மாலை மீண்டும் ஒரு அடியா குறைஞ்சிரும். மீண்டும் நள்ளிரவு 4 அடி உயரத்துக்கு தண்ணீர் இடும். 4 அடி பார்த்தீங்களா? அதிகாலைக்கும் நள்ளிரவுக்கும் எவ்வளவு வித்தியாசம்? 3 அடி கூடுதலாக எழுகிறது அலை. இது இயற்கையாகவே கணிக்கப்பட்ட ஒன்று தான் அட்டவணை. சரி, இந்த நாளில் கடல்ல ஏதாவது புயல் இருந்துன்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம இன்றைக்கு சென்னையில் ஒரு 1.25 மீட்டர் உயரத்துக்கு கடல் எழும்புதுன்னா அப்போ கடல் கிட்ட ஏதாவது புயலோ ஒரு வலுவான நிகழ்வு இருந்துச்சுன்னா அது வழக்கமாகவே 4 அடி உயரத்தில் எழும்புது. அப்போ கடல் ஏதாவது இருந்ததுன்னா ஒரு 6 அடி உயரத்துக்கு போயிடும், 7 அடி 8 அடி உயரத்துக்கு போகும் அலையோட கடலோட எழுச்சி. அப்போ தான் கடல் அரிப்பெல்லாம் ஏற்படும். அதனால தான் அடையாறு உள்ளிட்ட தண்ணியெல்லாம் உள்ளே வாங்காமல் இருக்கும். ஆகவே லோ டைடு இருந்துச்சுன்னா கடல் தண்ணி உள்ளே வாங்கிடும். ஹை டைடு இருக்கும் பொழுது கடல் தண்ணி, அதாவது ஆற்று நீர் உள்வாங்காது. ஹை டைடு இருக்கும்போது ஆற்று நீர் உள்வாங்காது, லோ டைடு இருக்கும்போது ஆற்று நீர் உள்வாங்கும். அதுவும் சீற்றமாக இருக்கும் பொழுது சாதாரணமாக இன்னைக்கு ஒரு அடி இருக்குது, நல்லா கட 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 கடன்னு உள்ளே ஓடிடும். எந்த நிகழ்வும் கடலில் இல்லை. இது சாதாரணமாக லோ டைட் நேரம் நடக்கக்கூடியது. லோ டைட் நேரத்தில் கடலில் நிகழ்வு இருந்தால் ஏறித்தான் இருக்கும். இப்போ புரியுதுங்களா? சரி சார், இன்றைக்கு காலையில் கடல் நீர் உள்வாங்கி இருக்குது சென்னையில். சரி, கன்னியாகுமரியில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் கடல் ஏறி இருக்கும். ஏன் ஏறி இருக்கு? அப்போ இந்த தண்ணி தான் அங்கே இடம்பெயரும், இது அப்படியே தெற்கே இடம்பெயரும். இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து நேர் மேற்கே இருக்காது, தென்மேற்காக மறைஞ்சிருக்கும் சாயந்தரம். அப்போ தெற்கே இருக்கும் என்பதனால் அங்கே ஏறி இருக்கும், தெற்கே இருக்கும் என்பதனால அங்கே ஏறி இருக்கும். அதனால அதிகாலையில் 4:10 மணிக்கு இன்றைக்கு கன்னியாகுமரிக்கு ஹை டைடு. சென்னையில் உள்ள வாங்கியிருக்கும் தண்ணி, ஆனால் கன்னியாகுமரியில் மேலே எழும்பி இருக்கும். எவ்வளோ மேலே எழும்பி இருக்கும்? 2.5 அடி மேலே எழும்பி இருக்கும். சரி, எப்போ சார் உள்வாங்கும் கன்னியாகுமரியில்னு பார்த்தீங்கன்னா காலை 10:38க்கு உள்வாங்கும், 11 மணிக்கு மேலெழும்பும் சென்னையில். இங்கே உள்வாங்கி இருக்கப்ப அங்கே மேலெழும்பும், இங்கே மேலெழும்போது உள்வாங்கியிருக்கும். கடல் தண்ணி அதே தான், இடம் பெயரும், இடம் பெயரும், அவ்வளவுதான். இது உள்ளே வாங்கி அது மேலிடும், அது மேலிடும்போது இது உள்வாங்கும். இதே தான் இது தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு. இது பட்டியலாக எத்தனை ஆண்டுக்கு வேணாலும் வெளியிடலாம். அதே போல மீண்டும் கன்னியாகுமரியில் எப்போ உயரிடும் மேலிடும்னு பார்த்தீங்கன்னா மாலை 4:44க்கு மேலிடும். அப்போ சென்னையில் உள்வாங்கியிருக்கும். புரியுதுங்களா? மீண்டும் எப்போ கன்னியாகுமரியில் உள்வாங்கும்? ராத்திரி 10-12 மணிக்கு உள்வாங்கும். அப்போ நள்ளிரவில் அங்கே மேலெழும்பும் சென்னையில். புரியுதுங்களா? ஆக ஒரு பக்கம் மேலெழும்பும், ஒரு பக்கம் இறங்கும். இது இயற்கை நடை கொடுக்கக்கூடிய பூமி உருவான காலத்திலிருந்து இது இயற்கையாக அமைந்த ஒன்று. இந்த இயற்கையின் அமைப்பில் கடல்ல நிகழ்வு இருந்தால் ஏறி இருக்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சம் கூடுதலாக ஏறி இருக்கும், இறங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் இறங்கி இருந்தாலும் அந்த இறங்கி இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் சீற்றத்தின் காரணமாக அலையோட எழுச்சி கூடுதலாக இருக்கும், காற்றின் காரணமாக. அவ்வளோதான். பொதுவாக நாளொன்றுக்கு 2 முறை கடல் உள்வாங்கும், 2 முறை கடல் மேலெழும்பும். ஆகவே 4 முறை இந்த மாறுதல் நடைபெறும். 2 முறை உள்ளே போகும், 2 முறை மேலெழும். ஆக மொத்தம் 4 டைம், 2 டைம் மேலே விடும், 2 டைம் உள்வாங்கும். இது தொடர்ச்சியாக உலகத்தில் கூட எல்லா கடற்கரைக்கும் இப்படித்தான். கடல் 2 முறை உள்வாங்கும், 2 முறை மேலெழும். புரியுதுங்களா? இது ஒவ்வொரு முறையும் ஏழு எழும்புவதில் சந்திரன் இருக்கும் இடத்தை பொறுத்து இருக்கும். சந்திரன் இருக்கும் நேரத்தை பொறுத்து அந்த நேரம் சரியாக ஒத்து வந்தால் மேலெழும்புவது நேரம் கூடுதலாக இருக்கும். புரியுதுங்களா? எல்லாமே சந்திரனோட ஈர்ப்பு விசை காரணமாக பூமியின் மீது எந்த நேரத்தில் நம்ம ஊருக்கு எப்போ சந்திரன் தெரியுதோ அந்த நேரத்தில் வந்து கூடுதலாக இருக்கும். இதில் முழு நிலவு நாள்லையும் அதிகமாக இருக்கும். முழு நிலவு நாளில் அமாவாசை நாள்லையும் அதிகமாக இருக்கும். சார், அமாவாசை நாளில் தான் தெரியாத, எப்படி தெரியும்? சூரிய ஒளிப்பட்டு பிரகாசிக்காது, அவ்வளவுதான். சூரிய ஒளியானது அதன் மீது பட்டு சந்திரன் நாம் காண முடியாது, ஒளி எதிரொலிக்காது. ஆனால் சந்திரன் இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சந்திரன் நாள் முழுவதும், அதாவது 24 ஒரு முறை சுத்தி கொண்டுதான் வருகிறது. ஆனால் அது நமக்கு கண்ணுக்கு படாது, அவ்வளவுதான். ஒளி எதிரொலிக்காது, கண்ணாடி போல் பிரதிபலிக்காது, அவ்வளவுதான். ஆனால் அமாவாசை நாளிலும் சந்திரன் இருக்கும், காண முடியாது, அவ்வளவுதான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஓகேயா? சரி, கடல் யார் சார் புயல் நேரத்தில் தூத்துக்குடியில் உள்வாங்குது, சென்னை கிட்ட மேலெழும்புது, திருச்செந்தூரில் உள்வாங்கி பாசியெல்லாம் தெரியுது, கடற்பாசியெல்லாம் தெரியுது, பாறையெல்லாம் தெரியுது, சேறு சகதியாக தெரியுது. கோடியக்கரையில் கூட சென்னை கிட்ட ஒரு புயல் இருந்தப்போ கூட கோடியக்கரையில் தண்ணி உள்வாங்கி இருந்துச்சு. இது ஏன் சார்? கண்டிப்பாக அதாவது ஒரு நிகழ்வு ஒன்று சென்னை அருகே இருக்கிறது என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது காற்று எங்கே வந்து ஏறும்? சென்னையில் வந்து கடலூரில் வந்து அதாவது நெல்லூர் மற்றும் சென்னை அருகே வந்து கடற்காற்று மேலெழும்பும். அப்போ கடல் தண்ணி மேலே ஏறும் அங்கே. சரி, அந்த நிகழ்வுக்கு காற்று எங்கேருந்து வருதுன்னு பார்க்கணும். அந்த வரக்கூடிய இடத்துல தள்ளும் காற்று. இப்போ தூத்துக்குடியில் ஆரல்வாய்மொழி மற்றும் பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய் வழியாக காற்று வந்துச்சுன்னா அந்த காற்று போய் கடலில் இறங்குற இடத்துல கடல் தண்ணியை உள்ள தள்ளும். தூத்துக்குடியில் அதாவது கயத்தாறுலேருந்து வரக்கூடிய காற்று தூத்துக்குடியில் போய் இறங்கும் பொழுது தண்ணியை உள்ள தள்ளும். அந்த தண்ணி போய் எங்கே சுற்றி கொண்டு காற்று போய் மேலே ஏறுதோ அந்த இடத்துல மேலே எழும். இதனால தான் தூத்துக்குடியில் உள்வாங்கிறது, திருச்செந்தூரில் உள்வாங்கிறது. புரியுதுங்களா? அப்படியே உள்வாங்கினாலும் இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த உள்வாங்கும் நேரத்தில் கூடுதலாக உள்வாங்கலாமே தவிர உள்வாங்கும் நேரத்தில் உள்வாங்கி இருக்கும், மேலிடும் நேரத்தில் மேலெழுந்திருக்குமே தவிர மேலெழும் நேரம் உள்வாங்கும் நேரம் மாறாது. உள்வாங்கும் பொழுது காற்று கடலுக்குள் போனால் உள்வாங்குவது கூடுதலாக உள்வாங்கும். உள்வாங்கும் நேரத்தில் காற்று கடலிலிருந்து மேலே வந்தால் உள்வாங்குவதிலே கூடுதலாக கொஞ்சம் சீற்றமாக இருக்கும். அவ்வளவுதான். இதுதான் நேர வேறுபாடு, வேற எந்த பிரச்சனையும் இல்லை. இதற்கும் பூகம்பத்திற்கோ நிலநடுக்கத்திற்கோ சுனாமிக்கோ எந்தவித தொடர்பும் கிடையாது என்பதை நினைத்து கொள்ள வேண்டும். ஆகவே இதை கண்டு நீங்கள் கடல் உள்வாங்கி இருக்கிறதே, மேலெழும்பி இருக்கிறதே, இதை கண்டு நாம் அச்சமோ பீதியோ அடையக்கூடாது என்பதை இந்த தகவல் இந்த அத்தியாயத்தின் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே காற்று கடலுக்குள் போனால் கடல் உள்வாங்கும், காற்று கடலிலிருந்து மேலே எழும்பினால் கடல் ஏறும். ஆனாலும் இது ஏறினாலும் இறங்காவிட்டாலும் நிசப்தமாக இருக்கக்கூடிய நேரத்தில், நேரமாக இருக்கும் நேரத்தில் கூட கடல் உள்வாங்கும், கடல் மேலெழும்பும். நாளொன்றுக்கு 2 முறை கடல் மேலெழும்பும், நாளொன்றுக்கு 2 முறை கடல் உள்வாங்கும். இதுதான், இது இயற்கையின் அமைப்பு, படைப்பு, நிலவின் ஈர்ப்பு விசை காரணமாக என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இதில் ஒரு தகவல் கேட்டிருக்காங்க, சார் ஏன் சார் மழை நேரத்தில் ஒரே கடல் வந்து நீல நிறமாக இல்லை கருப்பு நிறமாக ஏன் இருக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி. சார் கடல் ஏன் சார் மழை காலத்தில் வந்து நீல நிறமாக இல்லாமல் கலங்கி போயிருக்கிறது, புயல் வந்து கலக்குகிறதா என்று கேட்கிறார்கள். அப்படி அல்ல, புயலும் கொஞ்சம் கலக்கும், கரையில் இருக்கும்போது கலக்கம் தான், கரைக்கிட்ட நெருங்கும் போது ஆழம் குறைந்த பகுதிகளில் கொஞ்சம் கலக்கம் தான். ஆனால் தொலைவில் இருக்கும் பொழுது கூட அது நீல நிறமாக தெரியவில்லையே, ஏன் கருப்பு நிறமாக தெரிகிறது, அது ஒரு குழம்பிய நிறமாக தெரிகிறது ஏன் என்று நீங்கள் கேட்கலாம். பல காரணங்கள் உண்டு. ஒரு முக்கிய காரணத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
மேகமூட்டமாக வானம் இருக்கும் பொழுது சூரிய ஒளி கடல் மீது படாது. சூரியனிலே 7 வண்ணம் இருக்கிறது. ஒளியில வெள்ளை ஒளி இருக்குல்ல, சூரிய ஒளி எந்த ஒளியா இருந்தாலும் சரி, அது லைட் ஒளியா இருந்தாலும் சரி, சூரிய ஒளியா இருந்தாலும் சரி, வெள் ஒளியில 7 வண்ணம் இருக்கிறது. நிறப்பிரிகை ஏற்படுத்தும் அந்த 7 வண்ணம். ஒவ்வொரு வண்ணத்திற்கும் ஒரு அலை நீளம் உண்டு. அது அந்த நீல வண்ணம் என்ன, சிவப்பு வண்ணம் தான் ரொம்ப தூரம் பயணிக்கும். அங்க நீல வண்ணம் என்ன செய்யுதுன்னா கடல் நீரில் பட்டு கடல் தண்ணீரை நீல நிறமாக இருப்பது போல் நம் கண்ணுக்கு காட்சி கொடுக்கிறது, ஒளி சிதறல் காரணமாக. அதுதான் ராமன் கண்டுபிடித்தது, Sir C V Raman, Raman விளைவு. ஆகையினால வானம் மேகம் சூழ்ந்து காணப்படுகிற காரணத்தினாலே, சூரிய ஒளி கடல் மீது படாத காரணத்தினாலே, சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய நீல வண்ணம் கடலில் படாத காரணத்தினாலே கடல் நீல நிறமாக இல்லாமல் கருப்பு நிறத்திலும் குழம்பிய நிறத்திலும் இருக்கிறது. குழம்பிய நிறம் என்று சொல்ல முடியாது, நமக்கு தெரியும் பொழுதுதான் அது குழம்பிய நிறம். ஒருவேளை கடலிலே போய் ஆற்று நீர் வடிந்தால் அந்த இடத்துல கொஞ்சம் குழப்பமாக இருக்குமே தவிர ஒட்டுமொத்தமாக அது நீளமில்லாத ஒரு சாதாரண ஒரு நிறமாக ஒரு இருக்கும் என்பதை, அதாவது ஒரு கருப்பாகத்தான் இருக்கும். ஏன்னா கருப்பாருன்னா மேகம் இருக்கிற காரணத்தினால அது வந்து இருண்டு நிழல் படுகிற காரணத்தினாலே அது கருப்பு நிறமாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மேலும் விளக்கம் நாளை வழங்குகிறேன். நன்றி.